பாகிஸ்தானுக்கு எதிரான போர் ஒத்திகை நாளை நடக்கிறது. பாகிஸ்தானில் அந்நாட்டு ராணுவத்துக்கு எதிராக உள்நாட்டு கலகம் வெடிக்கும் போல தெரிகிறது. பாகிஸ்தான் ராணுவத்தில் கடும் ஆயுத பற்றாக்குறை நிலவுகிறது.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பாகிஸ்தானுக்கு எதிரான போர் ஒத்திகை நாளை நடக்கிறது. அதாவது புதன்கிழமை மே ஏழாம் தேதி நடைபெற உள்ளது. இது தொடர்பாக மாநில அரசுகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறது. போர்க்காலங்களின் போது இந்திய எல்லை பகுதிகளில் அந்நிய போர் விமானங்கள் நுழைந்தால் சைரன் ஒலி எழுப்பப்படுவது வழக்கம். நாளை நடைபெற உள்ள ஒத்திகையின் போது இதுபோல சைரன் ஒலியை எழுப்ப வேண்டும். பாதுகாப்பான இடங்கள் குறித்து பொதுமக்களுக்கு முன்கூட்டியே தகவல் தெரிவிக்க வேண்டும். சைரன் ஒலியின் போது அந்த இடங்களுக்கு மக்கள் பாதுகாப்பாக செல்வது குறித்த அறிவுரைகளை வழங்க வேண்டும். போர்க்காலங்களில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்து தன்னார்வலர்கள் மற்றும் மாணவர் மாணவியருக்கு சிறப்பு பயிற்சிகளை வழங்க வேண்டும். குறிப்பாக போரில் காயமடைந்தவர்களை மீட்பது, எதிரிகளின் தாக்குதல்களில் இருந்து பொதுமக்களை பத்திரமாக பாதுகாப்பது குறித்து அவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்க வேண்டும். இரவில் மின்சாரத்தை துண்டித்து வெளியே தெரியாத வகையில் அகல் விளக்கு ஒளியில் அன்றாட பணிகளை மேற்கொள்வது குறித்து மக்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும். குறிப்பாக அணுமின் நிலையங்கள் இருக்கக்கூடிய முக்கிய பகுதிகளில் வசிப்போர் போர்க்காலங்களில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து சிறப்பு பயிற்சி வழங்க வேண்டும். எதிரிகள் தாக்குதல் நடத்தும் பகுதிகளில் இருந்து பாதுகாப்பாக வெளியேறுவது, பதுங்கு குழிகள் மற்றும் சுரங்க பாதைகளில் பாதுகாப்பாக தங்கியிருப்பது குறித்து மக்களிடையே போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சகம் மாநிலங்களுக்கு அறிவுறுத்தி உள்ளது. ஜம்மு காஷ்மீரின் எல்லையோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பதுங்கு குழிகளை ஏற்கனவே தயார் செய்து வைத்துள்ளனர். ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்களையும் வாங்கி வைத்திருக்கின்றனர். இதே போல பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் போன்ற எல்லை ஓர மாநில கிராமங்களிலும் போர்க்கால ஒத்திகை தொடங்கி இருக்கிறது. பஞ்சாப் ஃபெரோஸ்பூர் பகுதியை ஒட்டிய கிராமங்களில் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது முதல் ஒன்பதரை மணி வரை மின் விநியோகம் நிறுத்தப்பட்டது. அந்த நேரத்தில் இன்வெர்டர், ஜெனரேட்டர்களை பயன்படுத்தி வீடுகளில் மின் விளக்குகளை ஒளிரச் செய்யக்கூடாது, வாகனங்களின் முகப்பு விளக்குகளை கூட ஒளிரச் செய்யக்கூடாது என்று போலீசார் அறிவுறுத்தினர். அதை எல்லையோர கிராம மக்கள் அப்படியே கண்டிப்புடன் பின்பற்றினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் நடந்த போது நாடு முழுவதும் போர்க்கால ஒத்திகைகள் நடத்தப்பட்டன.
ஒத்திகையின் போது வான்வழி தாக்குதல் குறித்த ஏர் சைரனை ஒலிக்கச் செய்து மக்களை அலர்ட் செய்வது, செடிகொடிகளுக்கு இடையே மறைந்து கொள்வது, மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவதற்கான புதிய மேம்படுத்தப்பட்ட திட்டங்களை செயல்படுத்துவது ஆகியன மேற்கொள்ளப்படும். தாக்குதல் நடந்தால் தீயணைப்புத்துறை, பேரிடர் மீட்புத்துறை எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதும் ஒத்திகையில் இடம்பெறும். உணவு, மருந்து உள்ளிட்ட அவசிய பொருட்களை சேமித்து வைப்பது தொடர்பான அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும். இதனிடையே பாகிஸ்தான் மீது என்ன வகையான தாக்குதல்கள் நடத்தப்படும் என்பது குறித்து சர்வதேச பாதுகாப்பு நிபுணர்கள் பல்வேறு கருத்துக்களை கூறி வருகின்றனர். அவர்கள் என்ன கூறுகின்றனர் என்பதை பார்ப்போம். பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் உள்ள ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருந்தே ஜம்மு காஷ்மீருக்குள் பயங்கரவாதிகள் ஊடுருவி வருகின்றனர். இரண்டாயிரத்தி பதினாலில் உக்ரைனின் கிரிமியா பகுதியை ரஷ்யா தன்னுடன் இணைத்துக் கொண்டது போல ராணுவ நடவடிக்கை மூலம் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவுடன் இணைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படலாம். சிம்லா ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் அரசு ரத்து செய்திருக்கிறது. இது இந்தியாவுக்கு சாதகமான அம்சமாகும். கடந்த காலங்களில் இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதிகளில் மட்டுமே போர் நடைபெற்றது. இந்த முறை இந்திய விமானப்படை பாகிஸ்தானின் மேற்கு வடக்கு எல்லை பகுதிகள் மீதும் தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்கிறது. அதாவது பாகிஸ்தானின் பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் உள்ள குவாதர் துறைமுகம், அந்த மாகாண விமானப்படை தளங்களை இந்திய போர் விமானங்கள் குறிவைத்து தாக்கலாம். மத்திய ஆசிய நாடான தஜிகிஸ்தானின் ரூடாக்கி நகரில் இந்திய விமானப்படையின் ரகசிய தளம் உள்ளதை நினைவில் கொள்ள வேண்டும். அங்கு சுகோய் ரக போர் விமானங்கள் தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அந்த தளத்திலிருந்து பாகிஸ்தானின் மேற்கு வடக்கு பகுதியில் தாக்குதல் நடத்தப்படலாம். ஆப்கனின் முன்னாள் துணை அதிபர் அம்ருல்லா சலே சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவில், இந்தியா தனது எதிரிக்கு மின்சார நாற்காலி தண்டனையை நிறைவேற்ற திட்டமிடவில்லை, மாறாக எதிரியின் கழுத்தை சுற்றி நீளமான கயிறால் இறுக்கி வருகிறது என்று கூறியிருக்கிறார். தற்போதைய சூழலில் ஆப்கனுடைய முன்னாள் அதிபரின் கருத்து மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த சூழ்நிலையில் இந்தியாவின் ராணுவ வலிமை என்ன, பாகிஸ்தானின் ராணுவ வலிமை என்ன என்பது குறித்து நடுநிலைமையுடன் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். ராணுவ வலிமை குறித்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குளோபல் ஃபயர் பவர் இணையதள தரவரிசைப்படி நூத்தி நாற்பத்தி ஐந்து நாடுகளில் இந்தியா நான்காவது இடத்தில் இருக்கிறது. பாகிஸ்தான் பனிரெண்டாவது இடத்தில் இருக்கிறது. முதலில் ஆர்மியை பார்ப்போம். இந்திய ராணுவத்தில் இருபத்தி ரெண்டு லட்சம் வீரர்கள் உள்ளனர். பாகிஸ்தான் ராணுவத்தில் பதிமூன்று லட்சம் ராணுவ வீரர்கள் உள்ளனர். இந்தியாவிடம் நாலாயிரத்தி இருநூத்தி ஒரு டாங்கிகள், பாகிஸ்தானிடம் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு டேங்குகள். இந்தியாவிடம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து இழுத்து செல்லக்கூடிய பீரங்கிகள். பாகிஸ்தானிடம் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது இழுத்து செல்லப்படும் பீரங்கிகள். இந்தியாவிடம் ஒன்றரை லட்சம் கவச வாகனங்களும் இருநூற்றி அறுபத்தி நாலு பீப்பாய் ராக்கெட் பீரங்கிகளும் உள்ளன. பாகிஸ்தான் தரப்பில் இதற்கான தரவுகளே இல்லை. இந்தியாவிடம் நூறு தானியங்கி பீரங்கிகள், பாகிஸ்தானிடம் அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு தானியங்கி பீரங்கிகள் உள்ளன. இரண்டாவது ஏர்போர்ஸ், விமானப்படை. இந்திய விமானப்படையில் மூன்று லட்சத்தி பத்தாயிரம் விமானப்படை வீரர்கள் உள்ளனர். பாகிஸ்தானிடம் எழுபத்தெட்டாயிரம் விமானப்படை வீரர்களே உள்ளனர். இந்தியாவின் மொத்த விமானங்கள் இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது. பாகிஸ்தானின் மொத்த விமானங்கள் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது. இந்தியாவிடம் ஐநூத்தி பதிமூணு போர் விமானங்கள், பாகிஸ்தானிடம் முன்னூத்தி இருபத்தி எட்டு போர் விமானங்கள். இந்தியாவிடம் இருநூத்தி எழுபது போக்குவரத்து விமானங்கள், பாகிஸ்தானிடம் அறுபத்தி நான்கு போக்குவரத்து விமானங்கள். இந்தியாவிடம் நூற்றி முப்பது தாக்குதல் விமானங்கள், பாகிஸ்தானிடம் தொண்ணூறு தாக்குதல் விமானங்கள். இந்தியாவிடம் முன்னூற்றி ஐம்பத்தி ஓரு பயிற்சி விமானங்கள், பாகிஸ்தானிடம் ஐநூற்றி அறுபத்தி ஐந்து பயிற்சி விமானங்கள்.
இந்தியா வசம் ஆறு ஏரியல் டேங்கர்ஸ் விமானங்கள் உள்ளன. பாகிஸ்தானிடம் நான்கு உள்ளன.
இந்திய ராணுவத்தின் மூன்று பிரிவுகளும் வைத்திருக்கும் மொத்த ஹெலிகாப்டர்களின் எண்ணிக்கை எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒன்பது. பாகிஸ்தானின் மொத்த ஹெலிகாப்டர்கள் எண்ணிக்கை முன்னூற்றி எழுபத்தி மூணு. இந்தியாவின் தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் எண்பது, பாகிஸ்தானின் தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் ஐம்பத்தி ஏழு. மூன்றாவதாக நேவி, கடற்படை. இந்திய கடற்படையில் ஒன்னு புள்ளி நாலு ரெண்டு லட்சம் கடற்படை வீரர்கள் உள்ளனர். பாகிஸ்தான் கடற்படையில் ஒன்னு புள்ளி ரெண்டு நாலு லட்சம் கடற்படை வீரர்கள் உள்ளனர். இந்தியாவிடம் அணு ஆயுதம் தாங்கிய ஏவுகணையை செலுத்தவல்ல ஐ என் எஸ் அரிஹந்த் என்கிற நீர்மூழ்கி கப்பல் உள்ளது. இந்த வகை நீர்மூழ்கி கப்பல் வைத்திருக்கும் ஆறு நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. மற்ற நாடுகள் அமெரிக்கா, ரஷ்யா, இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் சீனா. இத்தகைய நீர்மூழ்கி கப்பல் எதுவும் பாகிஸ்தானிடம் கிடையாது. இந்தியா வசம் டெஸ்ட்ராயர் எனப்படும் நாசகார கப்பல்கள் பதிமூன்று உள்ளன. பாகிஸ்தானிடம் டெஸ்ட்ராயர்ஸ் கிடையாது. இந்தியாவிடம் பதினெட்டு நீர்மூழ்கி கப்பல்கள், பாகிஸ்தானிடம் எட்டு நீர்மூழ்கி கப்பல்கள். இந்தியாவிடம் பதினான்கு போர்க்கப்பல்கள், பாகிஸ்தான் வசம் ஒன்பது போர்க்கப்பல்கள். இந்தியாவிடம் கார்வெட்ஸ் என்று அழைக்கப்படும் பதினெட்டு சிறிய போர்க்கப்பல்கள், பாகிஸ்தானிடம் ஒன்பது சிறிய போர்க்கப்பல்கள். இந்தியாவிடம் மொத்தம் இருநூற்றி தொண்ணூத்தி மூணு போர்க்கப்பல்கள், பாகிஸ்தானிடம் மொத்தம் நூற்றி இருபத்தி ஒரு போர்க்கப்பல்கள்.
இந்தியாவிடம் இரண்டு விமானம் தாங்கி கப்பல்கள் உள்ளன. அதாவது I N S Vikramaditya, I N S Vikrant.
Pakistan வசம் விமானந்தாங்கி கப்பல்களே கிடையாது.
நான்காவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பு வசதிகள். அதுல எப்படின்னு பார்ப்போம். இந்திய ராணுவத்திடம் முன்னூற்றி பதினோரு விமான நிலையங்கள் உள்ளன. பாகிஸ்தானிடம் நூற்றி பதினாறு விமான நிலையங்கள் உள்ளன. இந்தியாவிடம் ஐம்பத்தி ஆறு துறைமுகங்கள், பாகிஸ்தானிடம் மூன்றே மூன்று துறைமுகங்கள். இந்தியாவிடம் அறுபத்தி மூணு லட்சம் கிலோமீட்டர் நீளத்துக்கான சாலைகள், பாகிஸ்தானிடம் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் சாலைகள் உள்ளன. இந்தியாவசம் அறுபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ரயில் பாதைகள், பாகிஸ்தானிடம் பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ரயில் பாதைகளே உள்ளன. எனவே எந்த விதத்திலும் இந்தியாவுக்கு பாகிஸ்தான் சமம் இல்லை. பொருளாதாரத்திலும் படுபாதாளத்தில் இருக்கிறது. இதற்கு மத்தியில் அந்நாட்டு மக்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுவதற்காக அங்குள்ள அரசியல்வாதிகளும் அமைச்சர்களும் சவடாலாக பேசி வருகின்றனர். பாகிஸ்தான் ராணுவமும் ஏவுகணை பயிற்சி மேற்கொண்டு நாங்களும் போருக்கு தயார் என்பது போல காட்டிக்கொள்ள முயற்சி செய்கிறது. தரையிலிருந்து தரை இலக்குகளை நூத்தி இருபது கிலோமீட்டர் வரை சென்று தாக்கவல்ல ஃபட்டா ஏவுகணையை செலுத்தி சோதனை செய்ததாக பாகிஸ்தான் ராணுவம் நேற்று அறிவித்தது. இரண்டு தினங்களுக்கு முன் கண்டம் விட்டு கண்டம் பாயும் நீண்ட தூர ஏவுகணையான அப்தலியை பாகிஸ்தான் பரிசோதித்தது. நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு வரை சென்று தாக்கும் திறன் பெற்ற இந்த ஏவுகணை நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை வெற்றிகரமாக தாக்கியதாக பாகிஸ்தான் ராணுவம் கூறிக்கொண்டது. வீரர்களின் தயார் நிலையை உறுதி செய்யவும் தொழில்நுட்ப திறனை மதிப்பிடவும் சிந்து பயிற்சியின் ஒரு பகுதியாக ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டது என அந்த நாட்டு ராணுவம் தெரிவித்தது. பாகிஸ்தான் ஏவுகணை சோதனைக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. போர் பதற்றத்துக்கு மத்தியில் நடந்திருக்கும் இந்த பரிசோதனை அப்பட்டமான ஆத்திரமூட்டும் செயல் என்றும் பதற்றத்தை மேலும் அதிகரிக்கும் முயற்சி என்றும் இந்தியா குற்றம் சாட்டியிருந்தது. இந்நிலையில் இரண்டாவது ஏவுகணை சோதனையை பாகிஸ்தான் நேற்று நடத்தியது. இதற்கிடையே பாகிஸ்தானில் அந்நாட்டு ராணுவத்துக்கு எதிராக உள்நாட்டு கலகம் வெடிக்கும் போல தெரிகிறது. அந்நாட்டு ராணுவத்துக்கு ஒத்துழைப்பு தர பொதுமக்கள் மறுப்பு தெரிவித்து வருகின்றனர். பாகிஸ்தானில் ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. அந்த வீடியோவில் இந்தியாவுடனான போர் பதற்றம் குறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்கப்படுகிறது. மக்கள் ராணுவத்தின் செயல்பாட்டுக்கு ஆதரவளிக்க மறுக்கின்றனர். இது அந்நாட்டு தளபதி ஆசிம் முனீருக்கு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. இஸ்லாமாபாத்தில் உள்ள லால் மசூதியில் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு பிரசங்கத்தின் போது பிரபல தியோபண்டி மதகுருவான மௌலானா அப்துல் அஜீஸ் காசி இந்தியாவுடன் போர் தொடுக்க ஆதரவு தெரிவிப்பவர்கள் கையை உயர்த்துங்கள் என்று கூறிய போது ஒருவர் கூட கையை உயர்த்தவில்லை. பாகிஸ்தானை இந்தியா தாக்கினால் பஷ்டூன்களாகிய நாங்கள் இந்திய ராணுவத்தின் பக்கம் நிற்போம் என்றும் மௌலானா கூறியிருக்கிறார்.
अगर पाकिस्तान हिंदुस्तान की जंग में आप में से कितने लोग पाकिस्तान का साथ देंगे, हाथ खड़ा करें। कम ही नजर आ रहे हैं, इसका मतलब है कि काफी समझ पैदा हो चुकी है। हिंदुस्तान में इतना जुल्म नहीं है जितना पाकिस्तान में जुल्म है।
இந்த கருத்துகள் சர்ச்சைக்குரியவை என்றாலும் உள்நாட்டின் நிலவும் அதிருப்தியை பிரதிபலிக்கின்றன. குறிப்பாக பலூச் மாகாணத்தை சார்ந்தவர்களும் பஷ்டூன் பிரிவினரும் இராணுவத்துக்கு எதிராக சவால் விடுத்துள்ளனர். இதனால் பாகிஸ்தானில் உள்நாட்டு கலகம் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இன்னொரு புறம் பாகிஸ்தான் ராணுவத்தில் கடும் ஆயுத பற்றாக்குறை நிலவுகிறது. பாகிஸ்தானுக்கான ஆயுதங்களை உற்பத்தி செய்யும் அந்நாட்டு ஆயுத தொழிற்சாலை ஸ்தம்பித்து போயிருக்கிறது. M one nought nine howitzers ரக பீரங்கிகளுக்கு தேவையான எரிகுண்டுகளையும் B M twenty one rocket செலுத்திகளுக்கு தேவையான ராக்கெட்டுகளையும் கூட அந்நாட்டு தொழிற்சாலையால் உற்பத்தி செய்ய முடியவில்லை. பொருளாதார சீரழிவால் ஆயுத வியாபாரியாக மாறியிருக்கும் பாகிஸ்தான் உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை உற்பத்தி செய்து வழங்கிவிட்டு தன்னுடைய தேவைக்கு குறைந்த கையிருப்பையே வைத்திருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. வெடிப்பொருட்கள் பற்றாக்குறையால் பாகிஸ்தான் ராணுவம் அச்சமடைந்திருக்கிறது. இது பற்றி மே இரண்டாம் தேதி நடைபெற்ற தளபதிகளுக்கான சந்திப்பில் பல தளபதிகள் புலம்பி உள்ளனர். பாகிஸ்தான் ராணுவத்தின் முன்னாள் தலைமை தளபதி ஜாவித் பாஜ்வா ஆயுத பற்றாக்குறை நிலவுவதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்தியாவுடன் நீண்டகால மோதலில் ஈடுபடுவதற்கு போதுமான ஆயுதங்கள் இல்லை, பொருளாதார வலிமையும் பாகிஸ்தானிடம் இல்லை என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கிடையே அதிகரித்து வரும் பதற்றம் காரணமாக பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் இன்னும் கீழே போகும் என்று உலகளாவிய மதிப்பீட்டு நிறுவனமான மூடிஸ் தெரிவித்திருக்கிறது. இது குறித்து மூடிஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இந்தியாவுடனான பதற்றம் அதிகரித்து வருவது பாகிஸ்தானின் வளர்ச்சியை பாதிக்கும், அந்நாட்டு அரசின் தற்போதைய நிதி ஒருங்கிணைப்பை இந்த பதற்றம் தடுக்கும், இது பாகிஸ்தானின் கொஞ்ச நெஞ்ச முன்னேற்றத்திலும் மண்ணள்ளி போட்டுவிடும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தானிடம் போதுமான ஆயுதங்கள் இல்லை, ராணுவ வீரர்களோ ராஜினாமா செய்து வருகின்றனர், பொருளாதாரம் சீரழிந்திருக்கிறது, பொதுமக்களின் ஆதரவும் இல்லவே இல்லை. ஒப்பீட்டளவில் இந்தியாவுக்கு பக்கத்தில் கூட பாகிஸ்தான் இல்லை. பெரும் போர் வெடித்தால் பாகிஸ்தான் சிக்கி சின்னாபின்னமாவது உறுதி. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.